வணக்கம் தலைமைகளே. வெளியே வந்து நாங்கள் வந்து அமைதியாக இருப்போம், இனிமையாக இருப்போம், அல்ல சகோதரத்துவத்துடன் நாங்கள் இருப்போம்னு சொல்ற சொல்லுகின்ற வெளியே சொல்லுகின்ற இந்த அரபிய பயங்கரவாத மக்களின் ஐய அரபிய பயங்கரவாதிகளின் உண்மையான கொடூரமான சுயரூபம் வெளிப்பட்டு நிற்குது. ஒரே ஒரு வீடியோவில் மொத்த இவருடைய குரூர சிந்தனை வெளிப்பட்டு நிற்குது. உழைக்காமல் எப்படிலாம் சோறு தின்பது, எப்படிலாம் வயிற்றை பெருக்குவது, எப்படி உருவத்தை வந்து பத்து மடங்கு பெரிதாக காட்டுவது, இதெல்லாமே வந்து இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு கைவந்த கலை. இவருடைய விருப்பமும் எப்பவுமே இப்படிதான். அந்த பயங்கரவாதிகள் மட்டும் உழைக்காமல் பெருக வேண்டும், பெருக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்பதை விரும்புவார்கள். நம் மொத்த மக்களையுமே எப்பவுமே நான் குற்றம் சாட்டி பேசுறதில்ல. இந்த பயங்கரவாத சிந்தனை உள்ள மக்களுக்கும் மற்றும் இந்த பயங்கரவாதிகளுக்கும் கொடுக்கும் பாடம் தான் இதெல்லாமே வந்து. இப்போ உலகம் முழுவதும் ஒரு வீடியோ மிகப்பெரிய வைரலாகி இஸ்ரேல் தரப்புக்கு ஆதரவாக பேசப்படுது. அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக வெளியே விட்ட வீடியோ இது. ஹமாஸும் இஸ்லாமிக் ஜிஹாத்தும் இரண்டு பேரும் சேர்ந்து அவர்களிடம் இருக்கும் இரண்டு பணைய கைதிகளை வைத்து வீடியோ எடுத்து வெளியிட்டது. சில சமயம் வந்து அவர்கள் செய்யும் அவர்கள் வந்து அது தவறு என்று நினைக்காமல் செய்யும் செயல் கடவுளால் வழிநடத்தப்பட்டு உலகம் முழுவதும் அவர்களுடைய சுயரூபத்தை வெளிப்படுத்தும். இந்த வீடியோலையும் அப்படிதான் வெளியாச்சு. அவனுங்க நினைச்சு வெளிவிட்டது ஒன்று ஒன்று அந்த பேடி பசங்க நினைச்சு பண்ணது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. இதில் ஒரு வீடியோவில் தோற்றமளிக்கும் பேசுகின்ற நபர் வாலிபர், அவர் இருபத்தி ரெண்டு வயசு தான், இவ்யாத்தார் டேவிட் அவருடைய பெயர். அவ அவருடைய பெயர் இவ்யாத்தார் டேவிட், ஒரு யூத இராணுவ வீரர். அக்டோபர் ஏழு இருபத்தி மூணு தாக்குதலில் இசை நிகழ்ச்சியில் இருக்கும்போது இவரை கடத்தி சென்றாங்க. இன்னையோட அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது நாள் ஆச்சு அவரை கடத்தி கொண்டு போய் காசால வச்சது. இது மனித உரிமை மீறல், மனித உரிமை குற்றம். இது வந்து ஐநா சபை என்ன சொல்லுவாங்க, இது குற்றம், ஒரு நாட்டு மக்களை இழுத்து செல்வது. அப்படி சென்ற நபர்கள் இருநூத்தி ஐம்பது கிட்ட நபர்கள், இவரும் ஒருவர். இவரை வச்சுதான் ஹமாஸ் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. ஃப்ளா ஃபால்ஸ் ப்ராபகண்டா வீடியோம்பாங்க, அதாவது ப்ராபகண்டா வீடியோன்னு சொல்லலாம். அவர்களுடைய பிரச்சாரத்தை, அவர்களுடைய வந்து அவர்களை பற்றி பேசுவதற்காக கொடுக்கப்படும் வீடியோக்கள். ஆனால் இவையெல்லாம் ஃபால்ஸ் ப்ராபகண்டா, தவறான பதிவுகள்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் வந்து எலும்பும் தோலுமாக அந்த வாலிபர் தோற்றமளிப்பார். அவர்கிட்ட எலும்பு மட்டும்தான் இருக்கும், அதை போர்த்தி இருக்கிற தோள்கள்லாம் ஒன்றுமே இருக்காது. நடப்பதற்கும் பேசுவதற்குமே ரொம்ப சிரமப்படுவார் அந்த நபர். அந்த வீடியோவில் இவங்க என்ன சொல்றாங்க, ஹமாஸ் பயங்கரவாதிகள், பேடி ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் அப்படின்னா உணவுப் பொருள் இஸ்ரேல் விநியோகம் செய்யாதனால பொதுவாக காசாக்குள்ள இவர் இப்படி மாறிட்டாரு, இந்த இந்த நபர் இப்படி மாறிட்டாரு. He eat what we eat, he drink what we drink அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ முடியும். கடைசியில் வந்து அப்படி அந்த வீடியோ வார்த்தையை போட்டு தான் முடிப்பாங்க. அதாவது இவனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேடி பசங்க பெண்கள் போல தோற்றம் அளித்து வெளியே வருவானுங்க, பதுங்கு குழி போனோடனே ஆண்கள் போல மாறிக்குவானுங்க. இவங்களோட வழக்கமே இப்படி தான். பேடி பாலைவன பயங்கரவாதிகள். நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அவனும் சாப்பிட்றான், நாங்கள் என்ன குடிக்கிறோமோ அதுதான் அவன் குடிக்கிறான். எங்களுக்கு வந்து உணவு வரணும், வந்தால் தான் இவனுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், ஓசியிலேயே உழைக்காமல் எங்களுக்கு சோறு கிடைக்கணும். இதுதான் அந்த வீடியோவுடைய மறைமுக பொருள். சில ஒரு நாலு நிமிஷம் பக்கம் அந்த வீடியோ ஓடி இருக்கும். அவளுடைய குடும்ப அனுமதி பெற்று இந்த வீடியோ உலகத்தில் வைரலாயிருக்கு. அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, வீடியோவில் வந்து எனக்கு வந்து சோறே கிடைக்கல, குடிப்பதற்கு நீரே இல்லை, நான் என்னன்னைக்கெல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லி பதிவு செய்வான். இஸ்ரேல் பிரதமர் எங்களை விரைவில் எடுக்க நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் காசா விட்டு வெளியே போயிருங்க, எல்லா உணவையும் கொடுங்க, எங்களை பத்திரமாக வெளியே கொண்டு போன்னு பேசிட்டு கடைசியாக அவனுடைய சவக்குழியை அவனே தோண்டுவான். அவங்க சுரங்கத்தில் தான் அவனை எடுக்கிறாங்க. சவக்குழியை தோண்டி இந்த சவக்குழியில போய் நான் போய் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த வீடியோ முடியும். இதில் எதர்ச்சியாக ஒரு காரியம் பதிவாயிருக்கும். இந்த வீடியோ தொடங்கி இரண்டு நிமிஷம் கழிச்சு அதை எடுத்து கொண்டிருந்த அந்த பேடி பயங்கரவாதி ஏதோ நல்ல காரியம் செய்வது போல ஒரு சின்ன ட்ரிங்க் குடிப்பதற்கு ஏதோ ஒன்று வந்து இப்படி கையை இப்படி நீட்டுவான், இப்படி நீட்டுவான். அவன் அவனை நோக்கி அவன் வாங்குவான். அந்த ஒரு நொடியில இவன் என்ன சொல்றான், ஹமாஸ் பேடி வந்து சோறே இல்லைங்கிறான். ஆனா அவனுடைய கையை பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் சொல்றது, அவன் கையை பார்த்தா இந்த யூத வாலிபனுடைய இரண்டு கால் தொடை அளவு அவனுடைய ஒரு கை இருக்கும். அப்போ அவன் எவ்வளோ தின்று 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 ஓசியில் தின்று எப்படி பெருத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனை பிடிச்சு வச்சிருக்கணும், எப்படி எப்படி எவ்வளோ கொடூரமாக நடத்துறான்னு சொல்லி இதில் புரிஞ்சிருக்கும். இவர்கள் வந்து ஐஎஸ்ஐஎஸ்ஐ விட மிக மோசமான மனநிலை செயல்களை செய்யக்கூடியவர்கள் இந்த ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள். பெண்கள் வேடமிடுபவர்கள். சண்டை போடவே அவங்களுக்கு தெரியாது. இந்த பச்சை குழந்தை பிறக்கிற குழந்தைகிட்ட சண்டைக்கு போயிடுவானுங்க. ஏதாவது மருத்துவமனையில் வந்து ஒரு பச்சை குழந்தை பிறந்தா இயந்திர துப்பாக்கி தூக்கிட்டு போயிடுவானுங்க அந்த குழந்தைக்கு எதிராக. இதுதான் இவங்களோட வீரம். பெண்கள்கிட்ட போவானுங்க, முதியவர்கள்ட்ட, இதுதான் இவங்களோட வீரமாக வச்சிருப்பானுங்க. இராணுவ வீரர்கள் வரும்போது கர்ப்பிணி பெண்கள் போல புர்கா போட்டுக்கிட்டு, வயதான பெண்மணி போல தோற்றம் புர் புர்கா போட்டு, காயமடைந்த பெண்கள் போல புர்கா போட்டு ஓடிடுவானுங்க. இவனோட வேலையாக வச்சிருப்பானுங்க. ஒரு நொடியில அவன் கையை காட்டும் போது அந்த வாலிபனுடைய இரண்டு தொடையளவு இவன் கை இருக்கு.
இது ஏன் ஐஎஸ்ஐஎஸ் விட வந்து மோசமானவர்கள் என்று சொல்றாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் பிடித்தவர்களை, பிடித்த அப்பாவி மக்களை உடனடியாக கழுத்து அறுத்து கொண்டுட்டாங்க, சுட்டு கொண்டாங்க. ஆனா இவன்கிட்ட எவ்வளோ கொடூர சிந்தனை இருந்தா ஒருத்தனை இழுத்துட்டு போய் இவனுடைய கஸ்டடியில், அதாவது இவனுடைய ஆளுமை கீழே வச்சுக்கிட்டு இவன் இவ்வளோ தின்று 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 பன்றியை போல் பெருத்துட்டே போயிட்டு அந்த அப்பாவி இளைஞனுக்கு கொஞ்சம் கூட மனசு இரக்கம் இல்லாமல் சோறே போடாமல் அவனை எப்படி எலும்பாக்க முடியும்? இப்போ இது வந்து கொடூரமான சிந்தனை, நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத சிந்தனை. நம்ம வந்து ஒருத்தனை இப்படி இழுத்துட்டு வரவே மாட்டோம், அது நமக்கு தேவையற்ற செயல். அப்படியே இழுத்துட்டு வந்தாலுமே நம்முடைய நம்மை நம்ம நம்ம கீழே இருக்கான், நம்ம என்ன சாப்பிட்றோமோ அவனுக்கு கொடுப்போம். ஆனால் கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல் இது என்ன காட்டுதுன்னா, கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக அந்த வாலிபனை பட்டினி போட்டு வைத்து கொடுமைப்படுத்தி நாயை விட ஒரு நாயை விட கொடுமையாக அவன் நடத்தி இவர்கள் நடத்தியிருக்கான்னு சொல்லி புரிய வந்துச்சு. இவன் வந்து அந்த வீடியோ மட்டும் எடுத்திருந்தாங்கன்னா எல்லோரும் பட்டினி இருக்கான்னு புரிஞ்சிருக்கும். தேவையற்ற முறையில் இவன் கையை நீட்ட, நல்ல காரியம் செய்யற பேர் வழின்னு சொல்லி கையை நீட்டி இன்று எல்லாமே இவருடைய உண்மையான சுயரூபம் வெளிப்பட்டு நிற்குது. இது பயங்கரமான ஆத்திரத்தை இஸ்ரேல் மக்களுக்கு, இஸ்ரேலை ஆட்சி செய்பவர்கள் கொடுத்திருக்கு. குறிப்பாக பென்யமின் நெத்தன்யாகு பிரதமர் கொடுத்திருக்கு. உலக அரங்கில் வந்து இது வந்து இது இவருடைய உண்மையான சுயரூபம் வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கு உலக நாடுகள் பூராமே கண்டிக்கிறாங்க. இந்த பணைய கைதிகளை பிடிப்பதை முதல்ல நிப்பாட்டி அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டு உங்களுடைய உரிமையை கேளுங்கள், நாங்கள் பெற்றுத்தரோம், ஆனால் இந்த கொடூரமான தனத்தை நீ முதல்ல நிப்பாட்டுன்னு சொல்லி உலக அரங்கில் தொடர்ச்சியாக பதிவு பண்றாங்க. இந்த ஒரு வீடியோவின் மூலமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர்களுடைய வளர்ப்பு, இவர்களுடைய படிப்பு, இவர்களுக்கு சொல்லித்தரப்படுகின்ற போதனைகள், இதுல வந்து அடிப்படை பிரச்சனை இருக்கிறது. நிச்சயமா சொல்ல முடியும். இப்படி பிற மனிதனை நீ இப்படிதான் நடத்தணும்னு சொல்லி கற்று தரப்படுகிறது. இதை நிச்சயமாக மாற்ற வேண்டும். சரி, இன்னைக்கு என்ன முடிவு பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் அப்படின்னா, ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம் முடிவுக்கு வந்திருக்கு. அது முடிஞ்சது. அவர்கள் ஒரு காலகட்டத்தை எடுத்தாங்க, முடிச்சு நிப்பாட்டிட்டாங்க. அலுவல் ரீதியாக ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பிரதமர் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இனிமேல் இனிமேல் உணவு வழங்குவது, காசாவிற்கு உணவு வழங்குவது வந்து வான்வெளியெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு தரை வழி போக்குவரத்துல வந்து இராணுவ வீரர்கள் அதை சோதனை செய்து, இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் முற்றுமாக சோதனை செய்து எல்லைக்கு அந்த பக்கம் கொண்டு போயிட்டு பாலஸ்தீன வியாபாரிகள் அங்கே வந்து வியாபாரம் பண்ணி கொண்டிருந்த பாலஸ்தீன வியாபாரிகள் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம், பணம் கொடுத்து, இலவசம் அல்ல, பணத்தை கொடுத்து உனக்கான உணவை, அந்த மக்களுக்கான உணவை இஸ்ரேலிட்டிருந்து வாங்கிக்கலாம், நீ அங்கே கொண்டு போய் கடைகளில் வியாபாரம் பண்ணிக்கலாம், ரொம்பலாம் ஏமாற்றக்கூடாது, ஹமாஸ் கைக்கு போகக்கூடாது, வியாபாரிகள் வாங்கணும், பணம் கொடுத்து வாங்கணும், பணங்க பணம் வந்து பேங்க் மூலமாக மாற்றப்பட வேண்டும், டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டும்னு சொல்லி முதல் கட்டளை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த இலவசமாக வான்வழியை சோறு பொட்டணம் போடுறது இதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுட்டாங்க. இரண்டாவது மிக முக்கியமானது, முழுமையான காசாவை ஆக்கிரமிப்பு செய்யுங்கள், பிடித்து விடுங்கள் சொல்லி இராணுவத்துக்கு இந்த இரண்டு கட்டளை. இதில் இராணுவத்துக்கும் இவங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கு. இராணுவத்துடைய முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் சமீபத்தில் தான் வந்தார். ஒரு அவர் வந்து ஒரு ஆறு ஆறு மாதம் கூட இருக்காது. ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியதற்கு வெற்றிக்கு ஏஆர் ஜமீரை காரணமாக சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னால் காசாவை முற்றாக அழித்தது, அது அழித்தது எழுபத்தைந்து சதவீத நிலப்பரப்பை பிடித்ததில் வந்து ஹெர்சி ஹெல்வி அவர் வந்து விருப்ப ஓய்வு பெற்று போயிட்ட போயிட்டாரு. இப்போ ஏஆர் ஜமீர் வந்திருக்காரு. இப்போ பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இந்த எழுபது சதவீதம் இருப்பது பத்தாது, மீதி முப்பது சதவீதம் நூறு சதவீத காசாவை இஸ்ரேல் இராணுவம் அடிமைப்படுத்த வேண்டும். இதுக்கு வந்து இராணுவ தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீதி முப்பது சதவீதத்தில் தான் இந்த பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகள் எங்கோ ஒழிச்சு வச்சப்பட்டிருக்காங்க பட்டிருக்காங்க. அப்போ நம்ம போய் அங்கே பிடிக்கும் போது குண்டு போடும்போது அவர்கள் சாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மேலும் வந்து இப்போ இன்றைக்கு இருக்கின்ற முப்படை தளபதி இந்த ஏஆர் ஜமீர் என்னன்னா, இந்த சாப்பாடு கொடுப்பது கொண்டு போய் விநியோகம் பண்றதெல்லாம் இராணுவத்துடைய வேலை அல்ல. அதே போல இன்னும் இடப்ப இடத்தை பிடிச்சா பணைய கைதிகள் சாவது தவிர்க்க இயலாத காரியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பிரதமர் நெத்தன்யாகு அவருக்கு உங்களுக்கு முடியாவிட்டால் உங்கள் பதவியை ராஜினாமா செய்துட்டு போயிருங்க, நாங்கள் புதிய இராணுவ தளபதியை நியமிச்சுக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு மிக கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அப்படின்ற வருகின்ற காலங்களில் இந்த தாக்குதல் மிகப்பெரிய தீவிரமடையும். ஏன்னா அந்த வீடியோ பார்த்து இஸ்ரேல் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹோலோகாஸ்ட் போல இருப்பது, திரும்ப வந்து இஸ்ரேல் யூத மக்கள் ஹோலோகாஸ்ட் திரும்புறாங்க. அன்று எப்படி ஜெர்மன் இன அழிப்பு செய்தார்களோ இந்த இஸ்ரேலியர்களை, அதை போல நாங்கள் திரும்ப கொண்டு செல்லப்படுகிறோம்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகள்லாம் இந்த தலைவர்கள் இராணுவ தளபதிகளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மாபெரும் தாக்குதல் நடத்துவாங்க. அதே சமயத்தில் ஒன்று சொல்லிடலாம், சும்மா இந்த பணைய கதைகளை நினச்சிக்கிட்டே உருகிக்கிட்டே இருக்கிறத விட இந்த வார்த்தையை சொல்றது கஷ்டம்தான். தேசத்துக்கு முன்னால் எதுவுமே பெருசு இல்லை, போனால் போகட்டும்னு சொல்லி உள்ளே போய் ஒரு மாபெரும் தாக்குதலை இந்த மொத்த காசாக்கும் டெரர் பாப்புலேஷன் மொத்தமே பயங்கரவாத சிந்தனை கொண்ட மக்கள் மொத்தமே அவர்களுக்கு ஒரு பயங்கர தாக்குதலை நடத்துவது அவர்கள் மேல் மிக சிறந்த காரியமாக இருக்கும். வருகின்ற நாட்கள் அதை நோக்கி தான் போகும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஈரான் கூட சண்டை போட்ட இராணுவ தளபதி வேணாம், நீங்கள் இஷ்டம் இல்லைன்னா போங்க, வேற ஆளை பார்க்கலாம் அப்படிங்கும்போது இவர்கள் மாபெரும் தாக்குதல் நடத்த போகிறார்கள் என்று புரியுது. இதுக்கு எல்லாமே இந்த வீடியோ தான் காரணமாக அமைஞ்சது.
எல்லாருமே நினைக்கலாம், இது வந்து இஸ்ரேலில் மட்டும்தான், ஏதோ இஸ்ரேல் தப்பு பண்றாங்க அதனால தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, மற்றபடி இவர்கள்லாம் வந்து உலகம் பூரா அமைதியா இருப்பாங்க, இனிமையா இருப்பாங்க, சகோதரர்களாக இருப்பாங்கன்னு நினைச்சிங்கன்னா அதை போல ஒரு தவறான புரிதல் எதுவுமே இல்லை. உலகம் பூரா இவர்கள் இப்படிதான் இருப்பாங்க, எந்த மாற்று சிந்தனையும் கருத்துமே கிடையாது. அவர் பாகிஸ்தான்லேருந்து உலகம் பூரா இருந்தால் இவங்க இப்படிதான் இருக்காங்க. நீங்க இஸ்ரேலை தாண்டி சிரியா பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை பதிமூணு முதற்கொண்டு ஒரு ஐந்து நாள் இந்த அப்பாவி சிறுபான்மை துரூஸ் மக்களுக்கு எதிராக பித்தியூன் பழமைவாத பயங்கரவாதிகள், அவர்கள் ஹமாஸை போன்ற அது சிரிய அரசு இராணுவ படைகள், இவர்கள் செய்த கூட்டு கொலைகள் ஒரு சில தினங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் மாபெரும் தாக்குதல் நடத்தினாங்க. இன்று ஆதாரப்பூர்வமாக வீடியோக்கள் வாயிலாக வெளியாகி கொண்டிருக்கு. இந்த எல்லா வீடியோவுமே எடுத்தது வந்து கொலை செய்கின்ற பயங்கரவாதிகள் தான் இந்த வீடியோக்கள் எடுத்தது. சில வீடியோக்கள் அந்த மக்களுக்கு ஆதரவானவர்கள் கொஞ்சம் தள்ளி நின்று எடுத்தது. அதில் ஒரு வீடியோ வந்து ஜூலை பதினாறுல வந்து இந்த கடந்த ஜூலை பதினாறுல எடுத்துக்கப்பட்ட வீடியோ. இது த்ரூஸ் அப்பாவி சிறுபான்மை மக்கள், மிக அப்பாவி மக்கள் அவர்கள். ஒருவர் பேர் வந்து மோவாஸ் அர்னாஸ், இன்னொருவர் வந்து பாரா அர்னாஸ், இன்னொருவர் ஒசாமா அர்னாஸ். இவர்களெல்லாம் அப்பாவிகள். வீட்டுக்குள் இருந்தவர்களை இழுத்து வெளியே சென்று பால்கனி வழியாக மொட்டை மாடிக்கு கூட்டி சென்று மூன்று பயங்கரவாதிகள் கூட்டி செல்லும் போது ஒருத்தன் ஏற்கனவே வீடியோவை எடுத்துக்கிட்டு தான் இருக்கான். அப்ப இன்னொருத்தன் துப்பாக்கியை பிடிச்சிருக்கவன் இன்னொருத்தனை பார்த்து நீ வீடியோ எடுக்க விரும்புறியான்னு கேட்குறான். அவன் ஆமாங்கிறான். இவனுடைய செல்போன் அவனுக்கு கையில கொடுத்து இரண்டு பேரையுமே வீடியோ எடுக்க நிர்பந்தப்படுத்தி இந்த மூன்று அப்பாவி மக்களை, அப்பாவி நபர்களை மொட்டை மாடிக்கு கூட்டி சென்று நீங்களே மொட்டை மாடியை ஏறி கீழே குதிங்க, நீங்களே ஏறி கீழே குதிச்சிருங்க அப்படிங்கும்போது இவர்கள் உயிர் தப்பிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் வந்து மொட்டை மாடி தாண்ட செல்லும் போது இயந்திர துப்பாக்கியால் கொடூரமாக சுடப்பட்டு மொட்டை மாடியிலிருந்து கீழே விழுத்தி வீசினாங்க. அவங்க மூணு பேர்த்தையுமே கொன்று மூன்று பேர்த்தையுமே வெளியே வீசினாங்க. ஒரு அப்பாவியை வந்து வெளியிட்டு வந்து உனக்கு உயிர் தேவைன்னா கீழே குதின்னு சொல்லி குதிக்கும் தருவாயில் இவர்கள் அவளை சுட்டு கொன்றது மாபெரும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இது ஒரு வீடியோ, இது ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு உலகம் பூரா பரவிட்டு இருக்கு. ஜூலை பதினஞ்சுல, இது ஜூலை பதினஞ்சுல நடந்த இன்னொரு வீடியோ. இதுல சம்பந்தப்பட்ட ட்ரூஸ் பெரியவர் அப்பாய் வந்து அறுபது வயது அவருக்கு, ராஜ்மா என்ற பெயர் வந்து அவருக்கு. அவர் வந்து காவலாளி, ஒரு பள்ளியில் உள்ள காவலாளி. கிணற்று பக்கம் அவர் உட்கார வச்சு இந்த வீடியோ எடுத்திருப்பாங்க. அப்ப இந்த பயங்கரவாதிகள் கேட்பாங்க, நீ வந்து இஸ்லாமியனா இல்லை ட்ரூஸா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அந்த பெரியவர் வந்து இல்லை நான் சிரியாக்காரன், அதாவது தேசத்தை பேரை சொல்றாரு, நான் சிரியாக்காரன் அப்படிங்கிறாரு.
எப்படி என்கிட்ட கேட்குறாங்கன்னு நான் சொல்றேன், நான் இந்தியன் அப்படிங்கிற அந்த பெருமை அந்த மாதிரி சொல்கிறேன். நான் சிரியாக்காரங்கிற அந்த பெரியவர், சிரியாக்காரன்லாம் சொல்லாத, நீ இஸ்லாமியனா ட்ரூஸா? திரும்ப அந்த கேள்வியை கேட்குறாங்க. அதுலேயும் மூணு பேர் தான். அப்பவும் அந்த பெரியவர் மிக நேர்மையாக அந்த கடைசி நேரத்துலையுமே அவருடைய அடையாளத்தை விட்டு கொடு கொடுக்காமல் சகோதரனே, இந்த வார்த்தையை அவர் பெரியவர் உபயோகப்படுத்துறார். அவர்களை பார்த்து பயங்கர பார்த்து சகோதரனே நான் ட்ரூஸ் அப்படின்னு சொல்லி முடிச்சோடனே மூன்று பேருமே இயந்திர துப்பாக்கியால் அவரை ஜல்லடையாக்குனாங்க. இது ஒரு ரெண்டாவது வீடியோ. மூன்றாவது வீடியோ ஜூலை பதினஞ்சுல எடுக்கப்பட்ட நப வீடியோ. இது எட்டு பேர். அதில் வந்து ஒருவர் பெயர் ஹோசம் சரண் சரையா, இன்னொருவர் அவருடைய சகோதரர் கரீம், இன்னொருவர் அவருடைய தகப்பனார், மீதம் ஐந்து பேர். இவர்கள் எல்லாமே ஒரு குடும்பம் சொந்தக்காரர்கள். எட்டு பேர்த்த வெளியே அப்படியே வீட்டிலேருந்து வெளியே இழுத்து வந்து ஒருவர் பின்னால் ஒருவர் தோளில் கை வச்சு ரயில், நம்ம எப்படி ரயில் விளையாட்டு விளையாடுவோம் அந்த மாதிரி ரயில் விளையாட்டு போல நடக்க சொல்லி கொண்டு வந்து நடக்க வச்சு ஒரு கட்டத்தில் அப்படியே அவங்கள முட்டி போட, தோளில் கை வச்சு முட்டி போட வச்சு இரண்டு பயங்கரவாதிகள் இந்த இந்த சுடுவது மட்டும் ஏழு வினாடிகள் சுட்டிருப்பாங்க. இயந்திர துப்பாக்கியால் சரமாரியாக அந்த எட்டு பேர்த்தையும் சுட்டு நடுத்தெருவில் ஒரு புழுதி இருக்கும் மைதானத்தில் அவர்களை முட்டி பண்ணிக்க வச்சு செஞ்சாங்க. எட்டு பேர்த்தையும் சுட்டு கொன்று அவர்களை வந்து அசைவற்ற பிணமாக மாற்றி காட்டினார்கள். இந்த மூணு வீடியோவும் உலகம் பூரா ஓடிட்டுருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு வீடியோ இந்த சுடுதல் முடிஞ்சோடனே அல்லாஹு அக்பர் என்று அவர்கள் கத்துவது பதிவாயிருக்கும். எல்லா இது வீடியோவில் வந்து உங்களில் ஒவ்வொரு நாய்களின் தலைவிதியும் இதுதான். இதுதான் அந்த பயங்கர சொல்லுவான். ஒரு சக மனிதன் என்று எதுவுமே பாராம, ஒரு சிறுபான்மை மக்கள் என்று எதுவுமே பாராம, உங்களில் ஒவ்வொரு நாய்களின் தலைவதியும் இதுதான் பன்றிகளே அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாங்க. மொத்தமாக ஒரு நான்கு நாட்கள் இவர்கள் இந்த செய்த இந்த பயங்கரவாத செயலில், இந்த ட்ரூஸுக்கு எதிராக சிரியாவில் வந்து அவங்க இருந்தாங்க, ட்ரூஸ் மக்கள் எதிராக செய்த செயலில் ஆயிரத்தி பதிமூணு பொதுமக்கள் கொடூரமான முறையில் மரண தண்டனையில் கொல்லப்பட்டிருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் இதில் வரும். அதில் நாற்பத்தி ஏழு பெண்கள், இருபத்தாறு குழந்தைகள் அடங்குவார்கள். அப்பாவி பொதுமக்கள். இவங்க எந்த ஆயுதத்தை எடுக்கலை, எந்த மத விரோதமாக பேசலை, கடவுளுக்கு எதிராக எதுவுமே பேசலை, எந்த புரட்சி அரசுக்கு எதிராக எதுவுமே பண்ணலை. அவர்கள் இருப்பிடத்தில் அமைதியாக ஒரு கொஞ்சமான மக்கள் வாழும்போது மிருகங்களைப் போல இந்த சிறிய அரசு படை இன்னொரு அரபிய பயங்கரவாதிகம் சென்று சேர்ந்து நடத்திய வேட்டையில் கொல்லப்பட்டவர்கள் தான் ஆயிரத்தி பதிமூணு பேர். அதில் தலை துண்டிக்கப்பட்ட மரண தண்டனை நபர்களும் அடங்குவாங்க. இரண்டு டீனேஜ் பெண்கள், திருமணத்துக்கு முன்பு இருக்கும் பெண்களுக்கு தொண்டை அறுக்கப்பட்ட பிணமும் இதில் அடங்கும்.
இவர்களுக்கு எந்த வித மோட்டிவுமே, இவர்களை கொலை செய்ய வேண்டிய இல்லை தாக்க வேண்டிய எந்த வித மோட்டிவும் இல்லை. இவருடைய சிந்தனை பூராமே இப்படிதான் இருக்கும். நீங்கள் இஸ்ரேலில் மட்டும்தான், இஸ்ரேலில் தான் தப்பு பண்ணிச்சுன்னா இல்லை, உலகம் முழுவதும் நான் எடுத்து பேசுறேன். நாளைக்கு வந்து பட்டியலிட்டு பேசினா உலகத்துல பாதி நாடுகள்ல இவங்களோட பிரச்சனை இப்படி போயிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆப்பிரிக்கால எல்லா நாடுகள்லையுமே இஸ்லாமியர்கள் எங்கே அதிகமாக வாழ்றாங்களோ அங்கே செய்யப்படுது. அது ஆப்பிரிக்காங்கிறனால மிக பெருசாக வெளிவரதில்லை. பேசுவது தான் வாயில சொல்லிக்கலாம், அன்பா நாங்கள் நடந்துக்குவோம், இனிமையாக வந்து உங்கள்கிட்ட பழகிடுவோம், சகோதரனை போல வந்து பழகுவோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வெளியே போய் பார்க்கல, நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னா புரியும். இப்படி தான் எல்லா நாடுகளிலும் இவர்களை தான் செய்கிறாங்க. நிச்சயம் வந்து இவங்களுக்கு ஒரு புதிய கல்விக் கொள்கை இவங்களுக்கு தேவை. மொத்தமாக வந்து இந்த மக்களை, பயங்கரவாத நேசிக்கும் மக்களை வந்து புதிய ஒரு கல்விக் கொள்கை, ஒரு புதிய போதனை உங்களுக்கு தேவை கொடுத்து இந்த பயங்கரவாத சிந்தனையிலிருந்து வெளிவரணும். வருகின்ற நாட்களில் இந்த ட்ரூஸ் மக்களை காப்பாற்றியுமே நாலு நாள் தாக்குதல் நடத்துறதுக்குள்ள போய் காப்பாற்றியது இஸ்ரேல் தான். இந்த வாலண்டியரா அவங்களே உள்ள போய் ஒரு வெறித்தனமான தாக்குதலை சிரியாமல் நடத்தி இந்த மக்களை காப்பாற்றினாங்க. ஆனால் அந்த நேரத்துக்குள்ள ஆயிரத்தி பதிமூணு பேர் கொடூரமான ஐஎஸ்ஐஎஸ் சிந்தனை போல கொல்லப்பட்டாங்க. வருகின்ற நாட்களில் இந்த காசா மீதான தாக்குதல் தீவிரமடையும். ஒருவேளை அந்த முப்படை தளபதி ஏஎல் ஜமீர் ஒத்து வரணும்னா அவரை நீக்கம் பண்ணிட்டு வேற ஆளை வேற ஒரு தளபதியை நியமிச்சு பயங்கரமான தாக்குதல் நடத்துவாங்க. இஸ்ரேலுக்கு ஒரு அறிவுரை இப்படி இவ்வளவுதான். இந்த சும்மா இன்னும் பணைய கதிகளையே பார்த்துக்கிட்டு அவர்களை நாங்கள் காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு இருக்காம, தேசத்துக்கு முன்னால் எல்லாமே ஒன்று தான். இதை இத்தனை நாள வந்து எத்தனையோ இஸ்ரேலி இராணுவர்கள் தங்கள் இன்னுயிரை பறி கொடுத்தாங்க. அவங்க என்ன சும்மா அந்த உயிர். அதனால போ காப்பாற்ற முயன்றவரை இராணுவ ரீதியாக முயற்சி பண்ணிக்கிட்டு அந்த காசா என்ற மக்களுக்கு, பயங்கரவாத சிந்தனை உள்ள மக்கள், டெரர் பாப்புலேஷனுக்கு, அந்த ஹமாஸ் பேடி பயங்கரவாத உட்பட எல்லாருக்குமே ஒரு தகுந்த பாடத்தை கற்பித்து அந்த பகுதி நூறு சதவீத பகுதியை ஆக்கிரமிப்பு செய்து வைப்பது தான் மிக சிறந்த காரியமாக இருக்கும். நன்றிகள்.